குலதெய்வம் தெரியல, இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம அவங்கள நினைச்சு வேண்டினோம்னா அது காலப்போக்கில் நமக்கு தெரிய வருமா?
எத்தனை காலங்கள் போனாலும் அந்த குலதெய்வம் உங்களை நினச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆறாவது மாதம் ஆனி மாதம், அதுலேயும் குடி போகக்கூடாது. அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஆடி மாதம் அதையும் குடி போகக்கூடாது. சூரியன் வந்து கடகத்தில் இருக்கிறது. ஒரு நெருப்பை கொண்டு போய் தண்ணியில் போட்டால் எப்படி இருக்கும்?
aadi பதினெட்டு இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு எதனா பரிகாரங்கள் செய்யலாம்?
பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் தான்.
வணக்கம்.
வணக்கம்மா.
போன பதிவுகளில் வந்து ஆடி மாதத்திற்கான சிறப்பு அம்சங்கள் என்ன, எந்தெந்த அம்மனை வழிபடலாம் அப்படின்றது நிறைய விஷயங்கள் வந்து நேயர்களுக்காக கொடுத்தீங்க. இதுல அடுத்த விஷயமா ஆடி பெருக்கு, aadi பதினெட்டு அப்படின்னு ஒரு நாள் உகந்த நாளா இருக்கு ஆடி மாதத்திலேயே. அந்த நாள் அன்னைக்கு வந்து நம்ம என்ன தெய்வத்தை வழிபட்டாலுமே நினைச்ச காரியங்கள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அந்த நாளுடைய சிறப்பு அம்சங்கள் வேற என்னெல்லாம் இருக்கு, ஏன் aadi பதினெட்டு அப்படின்னு அதை சொல்றாங்க அப்படின்றது எங்களுக்காக ஒரு விளக்கம் கொடுக்கலாமா?
ஆடி மாதமே வந்து ரெண்டு பேர்த்த நம்ம வழிபடுறது. ஃபஸ்ட்டு வந்து அம்மன், அப்புறம் வந்து நம்ம முன்னோர்கள். இவங்களுக்காக தான் அந்த ஆடி மாதம் நிர்ணயிக்கப்பட்டது. முன்னோர்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வேறு எந்த விஷயத்துலையும் நம்ம அதை அனுபவிக்க முடியாது. அதனால தான் காவல் தெய்வம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. குல தெய்வம். குல தெய்வம்னா நம்மளுடைய மூன்று தலைமுறையில் இருக்கக்கூடியவங்க ஒரு தெய்வத்தை வழிபட்டு அதை வழி வழியாக நம்மளுக்கு கொடுக்கறது தான் குல தெய்வம். அப்போ இந்த இதில் ஆடி பெருக்கு அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நம்மளுடைய உலகத்தில் தட்பவெட்ப நிலை மாறும். ஒருத்தர் காற்று காலங்களாக இருக்கும், மழைக்காலம், இலையுதிர் காலம், இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ இந்த ஆடி மாதத்தில் வற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் வந்து பெருக்கெடுத்து ஓடும். நீர் பெருக்கெடுத்து ஓடும். நில வளங்கள் வந்து ரொம்ப பச்சை பசேர்னு இருக்கும். மனம் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ரொம்ப இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஹீட்டும் ஆகாது, கூல் குளிரும் ஆகாது. ஆனால் இந்த டைமில் வந்து மிதமான ஒரு அமைப்பு இருக்கும். ஓகே, அப்போ நம்மளை உடல் சுத்தப்படுத்திக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு இடங்களையும் ஆடி பெருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒன்று போட்டால் நாலாக பெருகும். ஒரு விஷயத்த பண்ணால் நாலாக பெருகும். அதனால தான் அந்த நாட்களில் கடவுள் வழிபாட்டோடு சேர்ந்து முன்னோர்களே நம்ம கூப்பிட்றோம். முன்னோர்கள் அப்படின்னா சித்தர்கள் அதில் வந்துடுவாங்க, ரிஷிமார்கள் வந்துடுவாங்க, நம்மளுடைய முன்னோர்களும் அங்கே வந்துடுவாங்க. அப்போ அந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திதி தெரியாது, இறந்த விஷயங்கள் தெரியாது, முன்னோர்கள் வழிபாடே மறந்துருப்பாங்க. அவங்க பொதுவான கருத்தாக அந்த நாளில் கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வேண்டுதல் வைப்பாங்க.
ஆடி பதினெட்டை முன்னோர்களுக்காக ஒரு வேண்டுதல் வச்சு அவங்களையும் வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய முறை அதில் சிறப்பு. அப்போ அவங்க வீட்டுக்குள்ளே அவங்களுடைய அனுகிரகம் வந்துடும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிடும், அவங்களுடைய பரிபூர்ண ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு பாதுகாப்பாக கிடைச்சிடும்.
கண்டிப்பா. இப்ப குலதெய்வம் தெரியல, முன்னோர்கள் வந்து எப்போ வாழ்ந்து முடிந்தார்கள் அப்படின்னு தெரியல அப்படின்னா, இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம அவங்கள நினைச்சு வேண்டினோம்னா அது காலப்போக்கில் நமக்கு தெரிய வருமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடும். எப்படின்னா நம்ம இப்படி வாழ்ந்தவங்க தானே, நம்ம எப்படி நம்மளுக்கு பின்னாடி பின்னாடி போனவங்க தான். எத்தனை காலங்கள் போனாலும் அந்த குலதெய்வம் உங்களை நினச்சிக்கிட்டு தான் இருக்கும். நம்மளுடைய இப்போது நம்மளுடைய நம்ம நினைக்கிறது மாட்டோம், அப்பா அம்மா அவங்களுடைய பெற்றவங்கள நினைக்கலன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம பேரம்பேத்தின்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி குலதெய்வம் எங்கிருந்தாலும் அனுகிரகம் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் வலிமையாக இருந்தால் கண்டிப்பாக கிடைச்சிடும். நம்மளுக்கு எல்லாம் ப்ராப்பரான விஷயம் கிடைக்கும். அதனால தான் இந்த கிழமைன்னு தெரியாதனால தான் பொதுவாக நம்ம வந்து செய்கிறோம். இப்போ போகி பண்டிகைன்னு ஒன்று செய்கிறோம். பொதுவாக வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கெட்டதெல்லாம் வெளியேற்றுனா அது உங்களுக்கு எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் கிடையாது, எல்லா மக்களும் பண்ணுறாங்க. நல்ல விஷயங்களை உள்ளே கொண்டு வரணும், கெட்டதையெல்லாம் எரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி ஆடி மாதம் இருக்கக்கூடியது அம்மனையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும், முன்னோர்களுடைய அனுகிரகத்தையும் உள்ளே கொண்டு வரணும்.
இப்ப ஆடி மாதம் வந்து குடி போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு ஒரு சில பேர் குடி போவாங்க பால் காய்ச்சிட்டு, அது பண்ணலாமா?
நாங்கள் சொல்கிறத பார்த்தா பண்ண முடி வேண்டாம் அப்படின்னு. ஆறாவது மாதம் ஆனி மாதம், அதுலேயும் குடி போகக்கூடாது. அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஆடி மாதம் அதையும் குடி போகக்கூடாது. ஆவணி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான். இப்போ ஆடி மாதம்னா என்ன தெரியுங்களா? சூரிய பகவான், அந்த சூரியன் வந்து கடகத்தில் இருக்கிறது. சூரியன் போய் கடகத்தில் ஒரு நெருப்பை கொண்டு போய் தண்ணியில் போட்டால் எப்படி இருக்கும்? அப்படியே கூலாயிடும் இல்லையா? அதில் வந்து விஷத்தன்மைகள் மேலே வரும். அதனால தான் அது நாலாம் இடம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த நாலாம் இடத்துக்கு சூரியன் வந்து அங்கே உட்கார்றாரு. அப்போ சந்திரனோட வீட்டில் அந்த உட்காரும் போது குரு அங்கே உச்சமாகக்கூடிய ஒரு இடம் அவங்களுக்கு அவங்களுக்கு சேராது. அதனால தான் அந்த நாலாம் இடம் போது வீடு, வாசல், மனை இது சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களும் பண்ணாதீங்க அப்படிங்கிறது. அப்போ சூரியன் அடுத்த மாதம் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய ராஜ்யத்தில் அஞ்சாம் இடத்துல சூப்பராக அவருடைய இடத்துல வந்து ஆவணி மாசத்துல சிம்மத்தில் உட்காருவார். அதனால தான் எல்லாருமே வந்து அந்த ஆவணி மாதத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எப்படா இந்த நீர்லேருந்து வெளியில் வந்து அவருடைய தன்மைக்கு வருவார். இப்போ என் தன்மையை நான் மாற்றிட்டேன்னா எனக்கு பவர் இருக்காது. அதுதான் சூரியன். அதனால தான் அந்த மாதத்தில் செய்யக்கூடாது.
ம். அதே மாதிரி ஆடி பெருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லும்போது வீட்டிற்கு தேவையான பொருட்களோ இல்ல நகைகளோ வெள்ளி பொருட்களோ வாங்கலாமா அந்த நாள்ல?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கலாம். நம்ம என்னன்னா ஒரு செல்வத்தை அப்படியே அள்ளி கொண்டு போய் நம்ம ஒரு வீடு தான் போகக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஆடி ஆடி மாதத்தில் பௌர்ணமி வருது, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய். செவ்வாய்க்கிழமை ரொம்ப உகந்த ஒரு நாள். இந்த நாளில் நீங்கள் போய் தங்கம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெருக்கெடுத்து ஓடும்.
அதே ஆடி பெருக்குக்கு முன்பு என்ன செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். ஆடி பெருக்குக்கு அப்புறம் செய்யறதை விட இந்த ஆடி பெருக்குக்கு முன்னாடி புது விதமான ஒரு பொருட்கள் இல்லை நம்ம ஏதாவது சேர்க்கக்கூடியது. ஆனால் எப்பவுமே பூமிக்கு மட்டும் போடக்கூடாது. நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பூமி சம்மந்தப்பட்டதுக்கு போடக்கூடாது.
ஆ, ஆடி பெருக்கு அன்னைக்கு. ம்.
ஆமாம், சரி, அன்னதானம் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் இது நாள் வரைக்கும் அன்னதானமே ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சூரியனை நினச்சி நீங்கள் ஒரு அன்னதானம் போட்டால் நீங்கள் அது ஸ்டார்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. உங்களுக்கு தொட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருப்போம்.
அன்னைக்கு தொ தொட்டு தொடங்கிட்டோம்னா ம்.
ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுடைய தெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். ஆடி வெள்ளியில் பண்ணும்போது அம்பிகை உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. ஆடி சனிக்கிழமை ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாட்களுமே ஆடி மாதம் முப்பது நாளுமே முப்பது விசேஷங்கள் இருக்குது.
கண்டிப்பா. இப்ப ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி பதினெட்டாம் தேதி தான் ஆடி பெருக்குன்னு சொல்றாங்க. அதை ஏன் குறிப்பா ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஆடி பெருக்குன்னு சொல்றாங்க? அதுக்கு எதுனா காரணம் இருக்கா?
இப்போ ஆடி மாதத்தில் பாதி மாதம், இப்போ நம்ம வந்து பதினஞ்சு நாள் கழித்து முப்பது நாள் ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிற பதினெட்டாம் படி ஒவ்வொரு அர்த்தங்கள் இதுக்கு புராணங்கள் ரீதியாக நீங்கள் எடுத்துக்கிட்டே போகலாம். ஒன்று எட்டை நம்ம வந்து கூட்டினா என்ன அப்படின்னா ஒன்பது. ஒன்பதுங்கிறது அப்பா ஸ்தானம், பாக்கியஸ்தானம். ஒரு பாக்கியம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கும். அப்பா வந்து குழந்தைக்கு உண்டான ஒரு விந்தணுக்களை வந்து லட்சக்கணக்கான விந்தணுக்களை ஒரு பெண் மகளோட வயிற்றுக்குள்ளே செலுத்தும் போது அதில் ஏதோ ஒன்று ரெண்டு தான் நம்மளுக்கு உயிரோட்டமாக கிடைக்குது. அப்போ அவங்க ஒரு பெருக்கெடுத்த விஷயத்தை கொடுக்குறாங்க, அதில் முத்து மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ ஆற்றில் வெள்ளம் எல்லா இடத்துலையும் தெய்வத்துக்கு என்னெல்லாம் வந்து பிரகாசமாக இருக்கும் அது எல்லாமே அந்த மாதத்தில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ ஒன்பதாம் அதிபதி குரு பகவான். குரு பகவான் குழந்தை செல்வம், குழந்தையை தான் செல்வம்னு சொல்கிறோம். உங்கள் வீட்டில் என்னடா குழந்தை செல்வம் இவ்வளோ பெருக்கெடுத்து இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறோம். அப்போ அந்த ஆடி பதினெட்டு புராணங்க ரீதியாக விதிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள்.
ஆடி பதினெட்டு இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு எதுனா பரிகாரங்கள் செய்யலாம்?
பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் தான். நான் தான் சொல்ல முன்னோர்கள் முன்னோர்கள் முன்னோர்கள். அடுத்தது தான் அங்கே வந்து வரலட்சுமி அப்படிங்கிற பூஜை வருது. முன்னோர்களுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். அவங்களுக்காக நீங்கள் வந்து ஒரு ப்ரேயர் பண்ணலாம். அவங்கள நினச்சி ஒரு அஞ்சு பேர்த்துக்கு அன்னதானம் போடலாம். ஐந்து வகையான சாதம் இல்லை மூன்று வகையான சாதங்கள் படைச்சு நல்ல முன்னோர்களுக்கு கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இப்போ குழந்தை செல்வம் சொல்கிறாங்க, மூன்று வயதுக்குள் குழந்தை எப்படின்னா ஏழு வயதெல்லாம் போ ஒன்றா ஏழுன்னு போவாங்க, இல்லாட்டி மூன்றுன்னு போவாங்க. முப்பெரும் தேவிகள் அவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு குழந்தையா மாறி இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஏழு கன்னிமார்களும் அவங்களோட குழந்தை வடிவத்திலிருந்து தான் உருவானவங்க. அதனால இந்த அமைப்புள்ள ஒரு அமைப்பில் ஒரு குழந்தைய சின்ன குழந்தையா எடுத்து மனையில் உட்கார வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கடவுளுக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறோம் அதே மாதிரி அலங்காரம் பண்ணுவாங்க. அதில் ஒரு மாவிலை, இப்போ வந்து எல்லாருமே வந்து மாவிலை வாங்கி அதில் எப்படி தோரணம் கட்டுவாங்கன்னா நார்மலாக ஒரு விஷயமா கட்டுவாங்க. அதில் ஓம்னு எழுதணும். ஒரு சந்தனத்தால் ஓம்னு எழுதி மாவிலை தோரணம் கட்டி ஒரு குழந்தைக்கு அலங்காரம் பண்ணி அந்த குழந்தைக்கு வந்து மாவிடித்து வெ விளக்கு போடணும். பச்சரிசி மாவிடித்து விளக்கு போட்டு அந்த விளக்கு அந்த குழந்தைக்கு முன்னாடி தீபமாக எரியணும். அந்த மனையில் ஒரு கோலம் இருக்கணும். இந்த குழந்தைக்கு ஒரு மாலை போட்டு அந்த மாவிளக்கில் தான் அந்த தீபாராதனை காட்டுவாங்க. எங்கள் இதுலலாம் நிறைய அது ப்ரொசீஜர் இருக்குது. அப்போ என்னன்னா தெய்வத்துக்கே காட்டுற மாதிரி குழந்தைக்கு வந்து எந்த விஷயமும் வந்து கெட்டதே தெரியாது. அவங்களுக்கு சாதம் படைச்சு அவங்களுக்கு பிரசாதம் படைச்சு தான் எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. மெயினான விஷயம் குழந்தைக்கு வளையல் போட்டு தான் சுமங்கலி பெண்களுக்கு வளையல் கொடுக்கணும். நீங்கள் துர் ரொம்ப தீர்க்க சுமங்கலியாக இருப்பீங்க. குழந்தைக்கு ஃபஸ்ட்டு வளையல்.
அதான் ஆடி மாதம் வந்து பெண்களுக்கு உகந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். சுமங்கலி பெண்களுக்கு உகந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் எங்க அம்மாவுமே ஒரு விஷயம் பண்ணுவாங்க. என்னன்னா, ஆடி பெருக்குக்கு முதல் நாள் வந்து ஒரு தட்டுல பழங்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு, பூ எடுத்து வச்சு, கண்ணாடி எடுத்து வச்சுட்டு, வளையல் பொட்டு எல்லாம் எடுத்து வச்சு ராத்திரி போகும் பொழுது பக்கத்துல வச்சுப்பாங்க. தூங்கி எழுந்த உடனேமே அதை எழுந்து பார்ப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு தெரியாது. ஏன் அந்த மாதிரி விஷயங்கள் பண்றாங்க? அப்படி பண்ணா என்ன கிடைக்கும்?
முன்னத்து நாள் இதெல்லாம் நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. நம்ம சித்திரக்கனி நம்ம செய்வோம் தெரியுமா? மு முந்தைய தினம் விஷு முன்னத்து நாள் வந்து பழம், மா, பலா இதெல்லாமே முக்கனிகள் வைப்போம். தங்கம், நகைகள் நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அது அந்த வருடம் பூரா நம்மளுக்கு அது கிடைக்கட்டும், அவ்வளோதான். அதே மாதிரி வருடம் பூரா நம்ம மங்களமாக இருக்கட்டும். என்ன இப்போ நம்ம மங்களமாக பார்த்தா தான் நம்ம கண்ணாடியை பார்ப்போம். இல்லாட்டி நம்மளுக்கு அந்த எண்ணமே தோங்க. நம்ம அழகாக இருக்கோமான்னு எண்ணங்கள் ரொம்ப நல்லா இருந்தால் தான் அதை நம்ம பார்ப்போம். அப்போது ஆண்டாளுக்கு இது ரொம்ப உகந்தது, குழந்தை செல்வத்துக்கு ரொம்ப உகந்தது, அம்மனுக்கு ரொம்ப உகந்தது. அதை வச்சு நீங்கள் வழிபட்டு அந்த வருஷம் பூரா நம்ம வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கட்டும் அப்படிங்கிறது தான்.
ஆடி பெருக்கு அப்படின்னா என்ன, aadi பதினெட்டு அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.